தமிழக வெற்றி கழகம் அரசியல் என்னோட எலெக்ஷனுக்கு நான் இருக்குன்னு நீங்க சொன்னாலும் கூட எல்லா அரசியல் கட்சிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷனை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சுட்டாங்கிறது நாங்களும் பயணம் தொடங்கிட்டோம் தமிழக வெற்றி கழக தலைவர் அதிமுக உடைய இல்ல திமுக உடைய இல்ல பாஜக உடைய இல்ல அப்படிங்கிறாரு உங்க கூட்டணியில பாமக ஒரு பிளவு இருக்கிற மாதிரி இருக்கு நீங்க வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படி ஒண்ணு நான் எதிர்பார்க்கல நினைக்கல அவரு இப்பதான் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு தவாக்க ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு அது அவருடைய ஸ்டாண்டு அதுல அவருடைய ஒப்பீனியன் நாங்க சொல்லிருக்கோம் நாங்க கூட்டணில இருப்போம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில இருக்கும் எந்த கூட்டணி என்பது தேர்தல் காலகட்டத்தில் தான் சொல்லுவோம் அதை அந்த நேரத்தில் தான் பயன்படுத்தி போது இப்போ எங்களுக்கு யார் அங்கீகாரம் கொடுக்கின்றார்களோ அது ஒன்று இணைந்து நாங்கள் கூட்டணி அதுல எந்த மாதிரி கருத்து

அவர் இப்ப தானே வந்திருக்கிறார் அதனால தனிச்சு நிக்கணுங்கிற ஒரு எவ்வளவு இருக்கு ஸ்டாட்டஸ் பாக்க கவனி நிக்கலாம் கூட்டணி இல்லைன்னா அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு ஆனா கடைசி காலங்களில் மாறவும் வாய்ப்பு இருக்குல்ல நிரந்தர நன்னும் இல்லை எதிரியும் இல்லை இதுதானே ஸ்லோகம் தானே அதனால இப்ப அவர் நீ சொல்லியிருக்காரு சொல்ல முடியாது பார்க்கலாம் ஒருவேளை பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்து அதிமுக வெளியேறி அதிமுக எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டணி வாய்ப்பு இருக்கா அதுக்கு வாய்ப்பு தென் மாவட்டங்கள்ல எப்பவுமே ஒரு சர்ச்சை பிரிய பொருள் சொல்லலாம் சீமான் கல்லறக்கும் போராட்டம் நடத்தினாரு எந்த விதமான ஒரு விவசாயி கல்லிறக்குனாருன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி ரிமைண்ட் பண்ணிருக்காங்க ஓகே எப்படி பாக்குறீங்க இதுக்குரிய நிரந்தர தீர்வா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வைக்கிறீங்க நாட்டை வந்து கல் இறக்குவதை வந்து ஆதரிக்கணும் கல் வேணும்னு சொல்றோம் நாங்கள் குழந்தையாற்றும் பொழுது எங்களுக்கெல்லாம் கல் இறக்கி தாய்ப்பால் இல்லாத நேரத்தில் கல்லை கொடுத்துருக்காங்க நான் கண்ணால் பார்த்துக்கனால சொல்கிறேன் என்ன தம்பி தெரியும் எங்கள் ஊர் சொல்ல தான் தம்பி குடும்பங்கள்லாம் நாங்கள் கல் இறக்குவாங்க மற்ற தரத்துல இறக்கும் பொழுது அந்த குழந்தை சின்ன குழந்தைக்கு பச்சை குழந்தைக்கு பால் இல்லை அப்படின்னா அந்த சங்கில் வந்து கல்லை கொடுப்பாங்க இதை தேவாமர்ந்த மாதிரி அது கல்லை ஒரு பாலுக்கு தாய்ப்பாலுக்கு ஈக்குவலாக இருக்கும் பொழுது அதை எதிர்ப்பது தவறாயில்லை அது கண்டிப்பா இருக்கணும் எதனால அரசு தமிழ்நாடு அரசு வந்து வந்து சி சாய்க்காம இருக்குன்னு சொன்னா டாஸ்மாக் குறைஞ்சி கல்லில் எல்லாரும் மோகம் கூட்டிட்டாங்கன்னா நமக்கு வியாபாரம் போயிருமே அப்படிங்கிறனால அவங்க யோசிக்கிறாங்க நான் நினைக்கிறேன் இது மூலமாக தான் பதணும் நாங்க பல நேரங்களில் நான் சொல்லியிருக்கிறேன் லாக்அப் எடுத்து தேவையில்லாத ஒன்று சட்டத்தை வச்சு சட்டத்தை எதிர்ப்பது தவறு ஏன்னா சட்டத்தை வச்சுக்கிட்டு இப்போ நான் என்கவுண்டரே உங்களுக்கு நான் பேசுறேன் என்கவுண்டர் கூட ஒருத்தர் கொலைக்கு திருப்பி கொலைன்னு சொன்னா அப்போ நீதிமன்றம் தேவையில்லை சட்டம் தேவையில்லை அது யாரா இருந்தாலும் இது அரசு கண்காணிக்க இப்போ இன்னைக்கு அருமை தம்பி அஜித் அஜித்குமார் மரணம் என்பது கொடுமையான மரணம் நிறைய இந்த வெறிப்பிடித்த நாய்கள் கெடிச்சு குதை மாதிரி கொதையை அவளை கொலை செஞ்சிருக்காங்க ஆனா அந்த பொன் அந்த பொண்ண ஏன் அரசு பண்ணலை அவன் ஏவல் அந்த பொண்ணால தானே அந்த பிரச்சனை வந்துச்சு அந்த ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணலங்கிறது எல்லாரும் கேட்கணும் நான் மட்டும் கேட்கல மக்கள் கேட்கிறாங்க அரசியல் கட்சிகள் கேட்காங்க மௌனம் சாய்க்கிறாங்க ஏன் அப்ப என்ன பேக்ரவுண்டு இப்போ அஞ்சு பேர் வந்து ஒரு டீம்ல இருக்காங்கன்னா போலீஸ்காரங்க தான் இருக்கிறாங்க அதுக்கு டீம் தலைவர் யாரு டி இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி எஸ்பி எஸ்பி கண்ட்ரோல் தான் எல்லாமே இவங்களை ஏன் சஸ்பெண்டோட நிறுத்திக்கிட்டீங்க டிரான்ஸ்போர்ட் தான் சஸ்பெண்ட் கூட கிடையாது டிஎஸ்பி மட்டும் சஸ்பெண்ட் ஆகணும் நினைக்கிறேன் அந்த எஸ்பிஐ யாரும் சஸ்பெண்ட் பண்ணல பண்ணணும் இல்ல சட்டம் அதுதானே அப்போ சட்டம் வந்து ஏவுகணையை விட்டுவிட்டு ஏவு அடிச்சவங்க போய் கொலை நீங்க உள்ள போட்டீங்கன்னா இருக்கா அஞ்சு குடும்பம் தான் அவன் செய்த தவறுக்கு அவனுக்கு தண்டன தப்பு தண்டா ஆனால் அவங்க யாரு சொல்லி செஞ்சாங்க நான் சொன்னா தானே என் பையன் அடிப்பாங்க அப்படிதான் அர்த்தம் அப்ப அவங்க சொன்ன அதிகாரியை ஏன் கைது பண்ணல ஏன் அரசு மோகனமாருக்கு உடனே சிபிஐல கொடுத்துட்டு தண்டி தண்டி கழிக்கிறாங்க சிபிஐ உடைய வழக்கை நிறைய சும்மா கடைக்கு தெரியும்ல சிபிஐ கண்துடைப்பு தான் இது கண்துடைப்பு தான் சிபிஐ வழக்கு நிறைய கிடக்குது தமிழ்நாட்டிலேயே கிடக்குது கண்துடைப்புக்கு சிபிஐ என்ன பண்றீங்க அதனால அது வந்து ஒரு பாவமான ஒரு செயல் இழிவான செயல் கொடுமையான செயல் அந்த பயனுக்கு வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தது தவறு கொடுக்கணும் அதிகமா கொடுக்கணும் யார் ஒருத்தர் ஒரு குடிச்சிட்டு பத்து லட்சம் கொடுக்கீங்க இந்த ஊர்ல குடிச்சிட்டு மரக்கானத்துல மரக்கான குடிச்சவனுக்கு பத்து லட்சம் நீங்களே அடிச்சு கொண்டு வந்து அஞ்சு லட்சம்னா என்ன இது என்ன கான்செப்ட் அவங்க புரியல மூணு சண்டை இடம் கொடுக்கறவங்க ஒரு ஐம்பது லட்சத்துக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா அவங்க தான் வாழ்வாதாரம் இல்லாமத்தாலே இருக்காங்க வாடகை இருக்காங்க ஒரு சின்ன வீடு அதுல ஒரு தம்பி இருக்கா அவங்க அம்மா இருக்காங்க போய் பார்த்தேன் ஒரு வாட வீட்டுல இருக்க குடியிருக்க வீடு கிடையாது ஒரு வீடு கட்டி கொடுத்தா என்ன வரைஞ்சு போச்சு அரசு பணம் இல்லையா இல்லைன்னா அங்க லோக்கலுக்கு மந்திரி வச்சு கேட்டு கொடுக்க சொல்ல வேண்டியதா தப்பு இல்லையே அதனால வாழ்வாராயத்தை கூட செஞ்சு கொடுக்கலங்கிற ஒரு வேதனை இருக்கு மக்கள் கருத்து இருக்கு இந்த மாதிரி எளிநிலைகள் தமிழ்நாட்டில் இருந்து நடக்கப்படாது சிபிஐ ஒரே அவருடைய தெரிஞ்சுக்க கொள்கை கூட்டணியில் இருந்தா அவங்க எப்பவுமே அவங்கள தான் பாராட்ட முடியும் எதிர்கட்சி இருந்தால் எதிர்ப்பா சொல்ல முடியும் அவர் ஒரு கூட்டணியில் இருக்காரு அவர் சொல்லத்தான வேற இல்ல அவர் அதை தான் செய்ய முடியும் தோழமை அதனால ஒன்று செல்ல

அதுக்கு இடையிலான ஒரு அடி அவங்க கட்சி சேர்க்கை கவுண்டி உள்புல சேர்க்கை கவுண்டி சொல்றாங்க அத நான் பெருசா எடுத்து இது ஓரனிலே